வருகிறார் வனக்காவலர். அதற்கு முன்பாக அதற்கு முன்பாக அண்ணே வாத்தியார வாத்தியார ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ என்னது?
எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் பப்புனு வேஷம் போடுறதுக்காக ஒரு ஆளை கூட்டி வருவாங்க.
ஆ பவுனேஸ்வரர் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆமா, நடிக்கிறதுக்கு நடிக்கிறதுக்கு.
இது நல்லா இருக்கு, அருமை. சரி, அதுவும் சரிதான்.
ஆனா இன்னைய பொறுத்த வரைக்கும் அவர் தான் நம்மளை கூட்டி வந்திருக்காரு.
ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரில தெரியுது.
இல்ல இல்ல கேட்குறேன், ஒரு ஆள் வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு முக்கியமான வேலை ஒரு குறிப்பிட்ட வேலை, அஞ்சு வேலை இருக்கு.
ஆ என்ன வேலை நாரது, என்ன வேலை பப்புனுக்கு?
என்னது மெட்ராஸுக்கு கூட்டி போக முடியல. ஆக முதல் வேலை என்ன வேலைன்னா மற்ற எல்லா கலைஞர்களையும் அறிமுகப்படுத்தணும், அதாவது நோட்டீஸ் படிக்கணும்.
இன்னைக்கு நைட்டு எல்லாம் ஆ சரி.
அந்த வேலையை செஞ்சுட்டாங்க, ஒரு வேலை முடிஞ்சிருச்சு.
ம்
ரெண்டாவது வேலை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா மற்றவர்களை ஆடை மாற்றணும், அந்த மேக்கப் எல்லாம் போடணும், அந்த இடத்தை வந்து பூர்த்தி செய்யணும்.
எல்லாருக்கும் அவர் தான் மாட்டி விடணுமா?
ஆ ஆ இல்லை இல்லை மற்றவர்களை ஆடை மாற்றும் பொழுது இவர் அந்த இடத்தை பூர்த்தி செய்யணும். அந்த இடம் வெற்றிடமாக தானே இருக்கும், சும்மா தானே நிற்கிற மாதிரி இருக்கும் மேடை.
எங்களுக்கு உரை போடுவது கழட்டுவது எல்லாம் அவர் தான்.
ஆமாம்.
ஆ பெட்டிக்கு உரை மிருதங்க உரையெல்லாம்.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான வேலை என்ன வேலைனாக்கா மக்களை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும்.
ஆ
அந்த வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா மொத்தம் மூணு வேலை முடிஞ்சிருச்சு.
சரி.
நாலாவது வேலை என்ன பண்ணணும்னா நாரதர் வேஷம் போகிறவங்களுக்கு சந்தனம் தேய்ச்சி விடணும், இந்த வீணையை தொடச்சி வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
நான் நேற்றே தொடச்சிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன்.
ஆ
ஆக அந்த கை கட்டு பூவெல்லாம் கட்டி விடணும்.
ஆ நல்ல வேலை.
இந்த வேலை செய்யணும். இந்த வேலையை அவர் செய்யலை.
சரி,
அடுத்து முக்கியமான வேலை அஞ்சாவது வேலை, அதான் மிகப்பெரிய, அதான் முக்கியமான வேலை.
அடுத்து என்ன வேலை? என்ன வேலை?
ஒருவேளை நான் வெளியே தருவ போயிட்டு வந்தா
ஆ
என்ன கூண்டி கழுவி விடணுமா?
சரி, தண்ணி இருக்க கண்டு போச்சு, தண்ணி இல்லைன்னா
என்ன அது நாவினால் என்ன அது சுட்ட வருன்றீங்களா?
அவரு நாயா நாக்கு போட்டு வைக்க போறது பாவிக்கலாம், இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க.
கதை கதைக்கு அப்பாற்பட்டு வந்து அப்பா M K Radhakrishnan, M K R அன்பாலயத்தின் உரிமையாளர், நிறுவனர், அது மட்டுமின்றி திரைப்பட நடிகர், சிரிப்பு நடிகர், அப்பேற்பட்ட ஆள்.
அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
கதைக்கு அப்பாற்பட்டு எனக்கு வந்து அப்பா வேணும். ஒரு உதவியை தான் கேட்டேன், அப்பா அந்த சந்தனத்தை தேய்ச்சி விடுங்கப்பா, கை முடியல அப்படிங்கிறேன்.
ம்
சம்பளம் வாங்குறீங்கள, உன் கையால் வழங்காதாடான்னு கேட்குறாரு. இதெல்லாம் நியாயமா? ஆ சரி, வர விட்டு வாப்பா. நாராயணம்.
கையில வாங்கினே பையில போடல, காசு போற இடம் தெரியல, நமக்கு காசு போற இடம் தெரியல.
என் காத என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு புரியல, இந்த ஏழைக்கு வாழ்வோம் தெரியல. கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
பனி நேரம் சுருங்கத்தானே செய்யும்.
ஆனா இப்போ ஒருத்தர் நின்றா பிள்ளைங்கண்ணா ஒரு பச்சை தவளை இந்தங்க நான் கசகசன்னு பேசுனீங்களே,
அது இருக்கட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு இல்லையா?
இங்கே கேட்கல எங்களுக்கு.
அப்போ கேட்கல, மைக் அங்கிட்டு வைக்கல.
ம்
எத்தனை நாரதரை நான் பார்த்துருக்கேன், பார்க்காத நாரதரே கிடையாது. யூடியூப்ல கணிதா சரி, நன்றி. ஆனா வளர்த்த கடை மார்புல பாஞ்சுன்னா அது வீரம். நீ ஒரு சாச்சு கம்பு கூட்டில் வாயிறிய.
சாக்கிதான்.
பபுன் அப்படின்னா ஆங்கில சொல்.
ம்
நகைச்சுவை நடிகர், நகைச்சுவையாளன். மகாவிஷ்ணு போட்ட வேஷத்தை இப்போ நான் போடுறேன். காரணம் ஃபேன் கேக்கு நூற்றி இருபது ரூபா.
ம்
இந்த வாகனம் உங்களுக்கு தெரியாதுல்ல, ஃபேன் கேக்குன்னா மேக்கப்புன்னு சொல்ல வந்தேன்.
புரியாது. மேக்கப். ம்
டீ கப்பா? சரி. ஆனால் இன்னைக்கு இந்த ஊரில் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. இந்த சாமியாரை சுற்றி விட்டு அடிப்பேன்.
ம்
நீங்கள் படிச்சிருக்கலாம், ராமாயணம், மகாபாரதம், பொது அறிவு, திருக்குறள், பகுத்தறிவு எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ம்
அதான உண்மை. நடந்தது நடக்க போறது அத்தனை அறிந்தவர் தான் இந்த ரிஷி முனி. இதுக்கு தானே போற மேல குறும்பி தறிக்க அரைஞ்சேன். ஏத்து ஏத்து கேள்வி கேட்கிற உன்னை வளர்த்ததுக்கு பேசாம ரெண்டு செம்பரியம் குட்டி வளர்த்துருந்தாலும் ஆ இருக்கிற நெளிவை ஒட்டி போடுறேன். இன்னும் திருந்தலையாடா நீ, வாத்தியார் சொல்லி திருந்தலையே.
ம்
ஆனா எல்லாம் தெரியும்னு நீங்க சொல்றீங்களே, என்னை காலு கழுவி விட சொன்ன அந்த உத்தமன் யாரு?
ஆ அது எப்படி ஃபஸ்ட் முதல்ல சொல்லிவா.
என்ன சொன்ன?
ஒரு பப்புன்னா வந்து நோட்டீஸ் படிக்கணுமா, எல்லார் ஆடையும் மடித்து வைக்கணுமா, எங்களுக்கெல்லாம் உரை போட்டு உரை கலட்டணுமா,
படிச்சல்ல? சரிங்க, படிச்சுங்கய்யா, அது கூட செய்யலாம். ஓ, என்ன என்ன சொன்ன?
பெட்டிக்கு உரை போட்டு கலட்டு, மிருதங்கத்துக்கெல்லாம் உரை போடுறோம்ல, கலட்டுறது அப்புறம் போட்டு விடுறது அப்புறம் கலட்டு மாட்டுறது.
சரி சரி, நன்றி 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 நன்றி. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
என்ன என்னது அவருக்கு வந்து வீணை கட்டி விடணுமா, சந்தனம் பூசணுமா, வெளியே போயிட்டு வந்தா மயிரை புடுங்க.
மத்து கனியும் போது பாட வைக்கலாம். சரி,
நல்லா சொல்ற, மைக்கை போட்டு பூஜை பண்ணிவிட்டான்.
அதை நீ தானே ரொம்ப மண்டி ஓட்டு சொன்னவன்.
மைக்கை போட்டு சொல்ற
இப்போ யாரு கழுவுறான்னு தெரியும்.
ஒரே
மைக் ஆஃப் பண்ணிட்டு வாடா.
அதைத்தான் கடுப்பாகும்ல அப்புறம்.
எவ்வளோ ரிஸ்க் எடுத்து சொன்னோம், புதி ஒன்றிய நகைச்சுவையே.
ஆ
சாமியார் வரட்டும், எல்லாமே உங்களுக்கு தெரியும்ன்றீங்களே.
தம்பி எனக்கு அதெல்லாம் கூட இல்லை, குண்டி கழுவி விடணும்னு சொல்ல கூட பிரச்சனை இல்லை, அதை கூட நான் பற்றி கவலைப்படல, போயிட்டு போகுது சின்ன பையன் தான் செய்யலாம்ட்டு.
சரிண்ணே,
தண்ணி இல்லாட்டி என்ன பண்ணுறதுன்னு வேற கேட்டுவிட்டான்.
நாக்கை யூஸ் பண்ண சொல்றாரா?
ஒன்ன
நாவினால் சுத்தம் செய்யணுமா?
நன்றி ப்ரோ.
வாங்க சாமி.
ஏப்பா இப்படிலாம் பேச்சு வாங்கி சுத்தம் பண்ணி இந்த ப பணத்தை வாங்கிட்டு போய்
இந்த வீட்டில் பரு பருப்பு, கோல்டு வின்னரு, கசகசா, சலுப்புட.
உட்காந்துக்கிட்டு ஆ ஆ இதெல்லாம் வா இதெல்லாம் வாங்கி செலப்புறதுக்கு ஒன்று செய்யலாமே நீ. வாங்க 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 வாங்க.
என்ன என்னது? நீங்கள் வாங்க. இப்போ காசு கப்பி வச்சிருக்காலும் ஒத்தையில் நிற்கக்கூடாது. இங்கே வாங்க.
ஏ வழி சொல்ற கால் வலிக்குதுடா. அஞ்சரையா?
நாரதர் நடிக்கும் அஜித் அவர்களுக்கு ஏனாபுரம் பெரியசாமி நினைவில் முருகேசன் சந்திரனும் சார்பாக நூறுரூவா அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
அப்புறம் என்னையா?
இது எதுக்கு தெரியுமா? உன்னை பேசுறதுக்கு தான்.
இந்த நீ சொன்னையே
தண்ணி இல்லாட்டி
தண்ணி இல்லாட்டியா தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ யாரை மாத்துறது?
இப்பத்தே அதுக்கு அர்த்தம் தெரியுதடா ஐயா.
நாளைக்கு மெட்ராஸில் கடலில் தள்ளிட வேண்டியதுதான்.
நாளை கடல்ல அவனை அரைஞ்சு. சே சாமி வாங்க.
சரி சரி.
சேவை செய்யும் யோகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி.
ஈசன் பொன் பாதம் தன்னை நாடிடும் யோகி,
எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பதனாலே
எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே.
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசமுலாகும் இடம். நம் வாழ்வில் காணா சமரசமுலாகும். ஆண்டி இங்கே அரசனும் இங்கே,
ஆண்டி இங்கே அரசனும் இங்கே,
அறிஞன் இங்கே அசடனும் இங்கே, அறிஞன் இங்கே அசடனும் இங்கே, ஆவி போனபின் குடும்பம் அங்கே.
ஆவி போனபின் கூடுவார் இங்கே.
ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா
சமரசங்கள் இடமே.
நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் தெய்வமே. நீ அப்புறம் பேசலாம். நன்றி நன்றி நன்றி. அப்புறம் பேசலாம். எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அத்தனை நல்லவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. இப்ப பேசியா என்ன வேணாலும் பேசியா. யார் யா நீ? யார் யா நீ? பெரிய இல்ல இல்ல நான் பாட்டு பாடிக்கு இருக்கிறேன். இரியா வரேன். பாட்டு பாடிக்கு இருக்கிறேன். நாலு பேர் வாட்சிக்கு இருக்கிறாங்க, வந்து நடனம் வைக்கிறாங்க. பெரிய பிரபுதேவா போமுண்ட
ஓ முண்டையா.
பாட்டு. நான் எப்பேற்பட்ட பாட்டு பாடிக்கு இருக்கிறேன். நீ வந்து இந்த பேருந்து நிலையத்தில் பிச்சை எடுக்கிற ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆடிக்கு நிற்கிற. இதுக்காக நீ சென்னை கூட்டி போகாம விட்டுறாத.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
யாருன்னு கேட்டேன்.
நீ இப்படி கேட்கும் போது லக்காங்கோழி தவிடு திங்கிற மாதிரி இருக்கும் மண்டையும் கிட்டையுமா.
ஏன்டா ஈரா வரேன். எவனாவது பப்புன்னு இப்படி வருவானா? இல்ல எவனுக்காது மீச எங்காரு கண்ணீர் வந்து வெள்ளை நிறமா தான் வரும். இது என்ன உனக்கு மீச கண்ணுல இருந்து வெளியுது?
இது கருங்கண்ணீர்.
கருந்த நீரா? ரத்த கண்ணீர் கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன கருந்த நீர்?
யாரு நீ, எது கத்திட்டுற?
நான் யாருன்னு கேட்கிறிய?
ஆ
நான் தான் கடவுளின் அம்சம், கடவுளியா தெய்வம் யா.
தெய்வமா?
நானே தான், நான் தான் சாமி.
சாமியா? கண்டாலுமே படுத்துட்டான்டா அவன். எதுக்கு தான் வர்றியான்னு தெரியலையே, டைமிங்கை மிஸ் பண்ணிட்டேன். அவனை வண்டியில் ஏத்தாதீங்க. சரி சாமி, உங்களை யாருன்னு எனக்கு மட்டுப்படலையே.
ஏன்னா தெரியாது, நான் யாருக்கும் தெரிய மாட்டேன்.
ஏ
என்ன காரணம் அப்படின்னா, நான் தெய்வம் அப்படிங்கிறதுனால தான் யாருக்கும் தெரிய மாட்டேன்.
ஏன் ஒன்னே சொல்லாடு. ஓ
கடவுள் யாருக்கும் தெரியுமா?
தெரியாது,
கடவுள் எங்க இருக்காருன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது. ஏழை அப்போ வர வேண்டியது இப்போ எதுக்கு வர்ற? ஆடுனது சரி, என்ன மயத்துக்கு என் துண்டை எடுத்துட்டு வந்த? என்ன மயத்துல? என்ன சாமி ஒரு நோத்தா புருஷன் சாமி இருடா.
இல்லை, இது வந்திருக்கிறது யாருன்னு எழுதுங்க.
ஏ சாமின்னு சொல்லாதயா, துடியா வர.
சரி சரி,
ஏய் அன்னைக்கு மூக்கில் மைக் அடிச்சு ரெண்டு நாள் நாடகத்துக்கு வராமல் கிடந்த பார்த்தா அடுப்பா. என்ன சாமினே தெரியலையே. வந்தது யாருப்பா? என்னப்பா வசனம் மறந்துருச்சா? வந்தது யாரு?
டேய் ராதாகிருஷ்ணா, உன் கூட தானே வந்தேன்.
வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? நன்றி. இருபது ரூபாய்க்கு நடிச்சிருக்க, இன்னொரு தடவை வா போ.
உங்க கதை வந்து பெருங்கதையா இருக்கு.
பருவு வரும், பருவு வரும்.
உங்க கதை வந்து பெருங்கதையா இருக்கு. அதை வந்து இறுதியா வச்சுக்கிருவோம்.
சரி சரி,
அப்படிங்கிறப்ப என்ன யாருன்னு கேட்டிருக்கீங்க? அபிஷேக பிரியா சிவா.
அதுக்கு தான் சொன்னேன், சட்டியை கலட்டி தட்டியில் காய போடாத, எறும்பு கடிச்சு போடணும். கடிச்சு பிடிச்சா
ஏய், அப்படி இல்லையா, என் பேரை வந்து பகிரங்கமா சொல்றேன்.
என்ன ரங்கம்மா பேரை சொல்லுங்க.
பகிரங்கமா. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா, நடன பிரியா ருத்ரா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
இந்த வகையிலே இன்னும் நிறைய இருக்கு. இந்த வகையிலே கனகப்பிரிய நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
இது பூராமே வந்து இருமலுக்கு சாப்பிட்ற மருந்து தானே?
என்னது? யோ, நான் என்ன சொல்லிக்கிருக்கேன், நீ என்ன பேசிக்கிருக்க?
என்னங்க கரகரன்னு இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அரைச்சி அப்போ சொன்னேன், என்னமோ சொன்னீங்க.
அப்படி சொல்லலையா. இப்போ வந்து ராதாகிருஷ்ணன் சொன்னா யாருக்கா தெரியுமா?
ஆ தெரியாது.
யாருக்கும் தெரியாது. mkr அன்பாலயத்தின் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் சொன்னா உலகமே தெரியும்.
ஓ ஆ
சிரிப்பு நடிகர் ராதாகிருஷ்ணன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
அப்ப அது உங்களுக்கு அடைமொழி. அது போல எனக்கு ஒரு அடைமொழி உண்டு.
ஏன்னா அவனுக்கு இன்னும் சம்பளத்தில் ஒரு நூற்றி எழுபது ரூபா பேலன்ஸ் இருக்குது. அதுக்கு எந்தெந்த வேஷம் போடு.
சம்பளம் வாங்கி கொடுத்தது இருக்கட்டும்டா. வெங்காயம் வெங்காயம் எல்லாத்துக்கும் துண்டு வாங்கி கொடுத்தியே, எனக்கு ஒரு துண்டு வாங்கி கொடுத்தியா கிராமத்துல?
ஆ ஐயா ஐயா ஊர் ஊரா சொல்லி காட்டுவாங்க, அவர் துண்டை போடுங்க.
என்னடா ஐயா நொய்யா, என்ன ஐயா நொய்யா, அப்பயே கூட்டு போற சொல்லிருக்கலாம்ல.
ஐயா ஐயா இங்கே பப்புனாக நடித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு
ஏ மருதமணி, ஏ
ஐயா போட்ட துண்டை திருப்பி வாங்கிட்டு போங்க ஐயா. இவன் திருந்த மாட்டேன், இவன் திருந்தவே மாட்டேன்.
தமிழ்ல தமிழ்ல பேசுடா. அதென்ன ஏ மருதமணி, ஆனா மருதமணி. எங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் நாங்களே தான் வாங்கிட்டோம்ல. உனக்கு
உனக்கு
உனக்கு மட்டும் சொல்லு.
உனக்கு மட்டும் சொல்லு,
இல்லைப்பா எனக்கு பொன்னாடை போத்தி அப்படி சொல்லு.
எனக்கு பொன்னாடை போத்தி அப்படி பேசாதடா, பிரிக்காதடா, ஒன்று சேர்க்கணும். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய கிராம பொது
ஐயா அந்த ஒத்த துண்டு நல்ல வேலை, இன்னொரு துண்டு சேர்த்து போட்டுன்னு வைங்களேன், ஆடி ரெண்டாம் தேதி வரைக்கும் இது விட்டு போக மாட்டேன். உன்னைய பற்றி எனக்கு தானே தெரியும், எச்சுக்கலனாயிடா.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளராகிய அருமை தம்பி திரைப்பட நடிகர் mkr அன்பாலயம் உரிமையாளரும் உன்னை தாடா பெருமையா பேசிக்கிறீங்க. என்ன ஊன்ற?
மியூசிக்னே
ஆமா, நான் பெரிய பாட்டு பாடுறேன், ஒரு மியூசிக் போடுறாரு.
குப்புண்டா குப்புண்டா
இந்த நாடகத்தில் சிரிப்பு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் போடா என்ன
மியூசிக்குடா. இடத்த புல்லா பண்ணிக்கிட்டு
இந்த நடிகர்கள் எல்லாம் இந்த கிராமத்தை எல்லாம் இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய அன்பு தம்பி காடமங்கலம் முருகனுக்கும்
குச்சு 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 குச்சு.
உன் மேல எவ்வளவு போறான் போறான்னு உன் பேரை சொல்லும்போது குத்து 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 குத்துவா. அன்பு தம்பி கனி அவர்கள் சார்பாகவும் நன்றி நிலந்த வணக்கம்.
சொல்லி முடிச்சாச்சப்பா.
ஐயா யாரு?
ஐயா அவர் தான் கொசு ஊத்தி வியாபாரம் பார்க்குறவர்.
ஐயா கொசுவத்தியா?
ஏய், நீ யாரா?
மிஸ்டர் அஜித்குமார் அடிப்பன்.
யாரு கேட்டா யாருன்னு சொல்ற?
ஏ
என்ன இங்க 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 வர இங்க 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 வா இங்க வா இங்க வாயா இங்க வாயா இங்க வாயா சொல்றேன்.
எதுக்கு கத்துற? தூங்குறவளை உசுப்பி விட்டுவாருக்கு எதுக்கு கத்துற?
அதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். அதாவது இவரோட எத்தனை வருஷமா நீங்க நாடகத்துக்கு போயிட்டு இருக்கீங்க?
ஏன் கணக்கெடுக்கிறியா?
நாடகத்தை விட்டுருங்க. இல்லை எத்தனை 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 வருஷம் அனுபவம் உங்களோட பழகி?
பதினெட்டு வருஷமுங்க, பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம். பதினெட்டு வருஷமா அவரோட இருக்கிய. ஏன்டா ஒரு சட்டை எடுத்து கொடுத்தோம் நாடா இது வரைக்கும்?
கொடுக்க மாட்டேன்றியானே, அதுக்கு தானே அதிகப்படுத்துனது.
மானங்கட்ட பையல நீனு அவங்க கூடயே தெரியுறிய.
எப்ப உனக்கு என்ன மடுவே இல்லையாடா?
யா இது இது என்ன சட்டை? என்னடா கையோட வந்துருச்சு?
ஏ
அவரு சாமி சமைச்சிருவாரு, சீ சமைச்சிருவாரு.
சாமியா சும்மா பொய்யா சொல்லுவேன். சாமின்னா அங்க கோயில்ல இருக்கும், இங்க எதுக்கு வர்றாரு அவரு?
ஏய் நான் தூண்ல இருப்பேன், துரும்புல இருப்பேன்.
ஆ தூணுல இருப்பேன் துரும்புல இருப்பேன் நான் நினைச்சேன்டா.
ஆ சரி இங்க வாயா இங்க வாயா. கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்லுவார் அவரு.
யாரு
ஆ ஏ
இவரு என்னையா
கேள்வியா?
நீ என்ன மஞ்சள் விட்டு மாடு மாதிரி திரும்புற?
உலக போயா ஆ
என்ன வேணா கேள்வியா சொல்றேன், சொல்லு.
ஏ யாரை பார்த்து என்ன வார்த்தை கேக்குறீங்க?
கேட்டா சொல்லிடுவாரு. இல்ல கேள்வி கேட்டா கேள்வி கேட்டா பதில் சொல்லிடுவாரா?
எத்தம் கேள்வி கேட்டா பதில் சொல்லுவானாவா?
ஆ இல்ல மரியாதையா கேட்கிறேன், சொல்லிடுவாரா?
என்ன சாமி? சாமி கேள்வி கேட்டா சொல்லுவானான்னு கேட்கலாமா நீங்க?
பதில் சொல்லிடுவாரா? அப்ப சொல்லிடுவாருங்கிறிய.
அந்த வார்த்தை
சரி நான் கேள்வி கேட்டு பதில் சொல்லலைன்னா என்ன பண்றது?
அந்த வார்த்தை யாரை பார்த்து கேக்குறீங்க? கேள்வி கேட்டா பதில் சொல்லுவானாவா?
பதில் சொல்லிடுவாரா?
யாரை பார்த்து கேக்குறீங்க?
ஆனா இவனை பார்த்தாண்டா உன்னைய கேட்கிறேன்,
என் தம்பி ராதாகிருஷ்ணனை பார்த்து கேக்குறீங்களா?
சொல்லிடுவாருங்கிறிய.
சொல்லிடுவானான்னு கேக்குறீங்க.
ஒப்புறான மறுபடியும் அதுக்குள்ள சுத்திக்கிட்டு இருற.
ரெண்டு பேரும் போய் மாத்திரையை போட்டு வாங்களா, கிறுக்க பய வாங்கிக்கலாம்.
சரி கேட்டு சொல்லலை என்ன என்ன பண்றது?
உங்க அப்பா கேள்வி கேட்டே பதில் சொல்லல, நீ கேட்டு சொல்லுவானாவே. இவன் எந்த கேள்விக்கே பதில் சொல்ல போறியா? பதினெட்டு வருஷமா சொன்னதவே தான் சொல்லிக்கிட்டு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியா?
வந்த உடனே ராமாயணம் மகாபாரதம் படிக்கிறேன்.
ஏய் ராமாயணம்
ஏய் கிரியா
ராமாயணம்ன்றாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு.
மகாபாரதம்.
நீ அப்படியே புடுங்கி தள்ளிடுவ. கேட்க சொல்லு ராமாயணத்தை கேளியா.
சரி நான் கேட்கிற கேள்விக்கு அவர் ரெண்டு பேருக்கும் போட்டியா?
சாமி
ரெண்டு பேர்ட்டையும் கேள்வி கேட்கிறேன், ரெண்டு பேர்ட்டையும் கேள்வி.
கேள்விகள் நான் சொல்லி முக்கான்னு
இரியா
ஏ அவன் கோபக்காரன் கோபக்காரன் இவன்கிட்ட பேச்சு வந்துக்குதான். இதோட பதினெட்டாவது கொலை, வேப்பங்கொலை, புளியங்கொலை, அகத்தி கொலை, எல்லா கொலையும் அடிச்சு.
என்ன கொலை? சரி இருக்கட்டும். நான் இப்ப உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன். முதல்ல உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்பிங்க.
ராமாயணத்தை எழுதியது யாரு
பேனா,
எப்படி என் தம்பி வந்து கேட்கிற கேள்விக்கு கரையா அப்படியே சரியா பதில் சொல்லுவேன்.
சொல்லிடுவாரு.
ஏ கேட்டு பாரு, எழுதுனது யாரு?
சரி
பேனா தானே.
ஏ ராமாயணத்தை எழுதுறப்ப பேனாவெல்லாம் இருந்துச்சா அந்த காலத்துல?
பென்சில்,
அதுவும் கிடையாதியா.
ஆணி.
நம்ம எத்தனை பேர்த்த லூஸ் ஆக்கி விட்டுருக்கான்.
ஏய் நம்ம சொன்னதாண்டா, நம்ம சொன்னதே விட.
சரி நான் சரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஆனால் நான் பயன்படுத்துகிற வார்த்தையிலேருந்து ஒரு வார்த்தை கூட உன் ஆள் பயன்படுத்தக்கூடாது.
ஆ
ஆனால் பதில சொல்லிவிடணும். நான் பயன் என்ன வார்த்தை பிரயோகம் பண்ணுறனோ அதில் ஒரு வார்த்தை கூட நீ சொல்லக்கூடாது.
ஓ சரி சரி
ஆனால் கேட்குற கேள்விக்கு சரியான பதிலை சொல்லிவிடணும்.
கேளுங்க.
பச்சை பாம்பு என்ன நிறம் சொல்ல சொல்லியா?
ஏ
கண்ட்ரோல்.
ஏ சாமி சரியான ஆளா இருக்காரா? பார்க்கத்தே ஆளு சிறுசா இருக்கு, காரியம் பெருசா இருக்கு பாருங்க.
டேய் சொல்ல சொல்றா என்னடா ரெண்டு பேரும் குடும்ப.
ஏயா நீ வேற அரட்டிக்கிட்டு இருக்க?
அவர் சொன்ன வார்த்தையே திருப்பி நம்ம சொல்லக்கூடாது.
நான் பிரயோகம் பண்ற வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது.
மறுபடியும் கேள்வியை கேளுங்க.
பச்சை பாம்பு என்ன நிறம்?
வாழை இலை நிறம். கை தட்டலாம், அவ்வளோதான். நம்ம காரா காசு செத்து போச்சுடா, வாடா போவோம். அவ்வளோதான்.
கேட்ட கேள்விக்கு தான் பதிலா?
அப்புறம்
வாழை இலையும் அதே நேரம் தான், பச்சை பாம்பும் அதே நேரம் தான்.
ஆ
நான் கேட்டதுக்கு பதில மட்டும் தான் சொல்லணும். சரி அதை விடு.
விட்டுறேன்.
எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்
ஆண்டவா ஆண்டவா ரெண்டே கால்.
ஆண்டவா உன்னை போட்டு நான் நோண்டவா? பதில சொல்றான்
சொல்லியா?
கண்டாரல்லி.
உன்
கண்டாருன்னு பதில சொல்லு.
உன் தம்பி கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்ன நீ தானே சொன்ன. மக்கா வக்காலத்து வாங்கினில்ல, சொல்ல சொல்லு.
நீங்க சொன்ன கேள்வி மறுபடியும் கேளுங்க.
எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீண்டு இருக்கும். பாட்டவே தவறா பாடுறேன் பாரு.
இப்படி ஒரு கிறுக்கு பயலை வச்சுக்கிட்டு நான் மேய்க்கிறேன் பார்.
அதை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாரு.
இவங்க கேட்ட அந்த கேள்வி அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்த விட ஆனா பதில சொல்லிடணும்.
நாற்காலிக்கு எத்தனை கால்?
நாற்காலிக்கு நாலு காலு,
இன்னொரு நாற்காலியை சேர்த்துக்க.
எட்டு காலு.
நீ சொன்ன
நான் சொல்ல நீ சொல்லியா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதே பதில். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏற்று ஏற்று பேசாத. அப்புறம் சென்னை கூட்டு போய் டோல்கட்டில் விட்டுட்டு போயிடுவேன். அப்புறம் ஊரில் காட்டி கொடுக்குறியோ?
சரி சரி அப்ப பேச மாட்டேன். சீர்காழி கோவிந்தராஜன் பிறந்த ஊர் எந்த ஊரு?
அதை சொல்லக்கூடாதுனே.
ஏ என்ன சொல்லக்கூடாது?
மறுபடியும் சொல்லுங்க.
சீர்காழி கோவிந்தராஜன் பிறந்த ஊர் எந்த ஊர்?
பெரிய ஆஸ்பத்திரி.
ஊர் எந்த ஊர்னு கேட்கிறேன், அவர் எங்கே பிறந்தாருன்னா கேட்டேன்.
அவர் பிறந்த ஊர் பெரிய ஆஸ்பத்திரி. முடிஞ்சு ஜோலி. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ், அவர் தான் எச்எம். வந்த வந்தே சத்துணவு பொறுப்பாளர்.
மெடிக்கல் காலேஜில் ஹெச்எம்மா? ஏன்டா அறிவட்டவனே.
ஐயா, அறிவை புகட்டுவதற்கு நீங்கள், நான் சிரிக்க வைப்பது கோமாளி.
ஆ ஆமா நகைச்சு. ஆமா ஆமா அறுபதாம் வருஷம் வந்தவொடனே சொன்னீங்கல்ல,
அவர்கள் வந்து கானத்தை செகுதியில் சி செகுதியில கானத்தை செவிகளில் பூர்த்தவர்கள்.
புகுத்துவர்கள்.
ஆ சரிதான்.
சரி இருக்கு.
சரி, இவ்வளவுலாம் கேள்வி கேட்குறேன், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் மேலூர்ல இருந்து வரேங்க.
நானா
மேலூரா?
மேலூர்ல இருந்து வரேன்.
அங்க இருந்து எதுல வந்தீங்க?
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், ககன மார்க்கம். இதில் ககன மார்க்கமாக வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
யா குட்டியானையில வந்தேன், இல்லை சீட்டாடுவேன்ல வந்தேன், இல்லை கார்ல வந்தேன்னு சொல்லு.
அப்படி இல்லையா, நான் காற்றோடு, நான் வருவது போவது யாருக்கும் தெரியாது. காற்றோடு காற்றாக கலந்து வரேன், பறந்து வந்தேன்.
மேலூர்னா கொட்டாம்பட்டி பக்கத்துல இருக்க மேலூர் தானே?
அந்த மேலூர்ல ஐயா மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு நீங்க இருப்பது,
மேலூர்னா மேலுலகம்.
மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு நீங்க இருப்பது
அப்படியா?
சரியா? நீங்க இருப்பது என்னலாம்?
நாங்க பூலோகம்.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
பொண்ணு வருசுக வெளியே தெரு போராடும்.
ஆனா நீ என்ன பேச
அதான் என்ன நீ அவரை பேச விட வளர விட மாட்டேங்கிறியா?
என்னை பேசவே விட மாட்டேன்.
நீ
நான் பேசினாலே என் வாயை பொத்துவேன். போறாம இப்ப நான் மாதிரி போறாம ஒருத்தவரை எவனையும் பார்க்க முடியாது.
உன்னைய வளர விட மாட்டாரியா இருந்தாலே.
அவர் மேலூர்னு சொல்றாருடா.
அப்ப நீ சொல்ல முடியானே.
நான்
அவன் எத்தனை தண்டி வார்த்தை கேட்குறேன்
என்ன கேட்டாரு?
ஏ அவர் என்ன நீ என்ன அவர் என்ன பேச விட, அவர் பேர் வாங்குறது இல்லையா?
ஆ சரி,
நீ சொல்ல சொன்னேன் வா.
நீ இப்ப சொல்லு, இங்க வா.
என்ன பேச போற?
நீ சொல்ல வந்தா என்ன சொல்ல வர பாப்போம்.
மேலோகத்தை சுருக்கி மேலூர்ன்ட்டேன்.
மேல வார்த்தை சொல்லுக்குன்னா மேலூர்னே
மேல ஒருத்தருக்குன்னா மேலூர். பூ
பூலோகத்தை சுருக்கணும்,
ஏய் நீ என்ன பேச விட மாட்டேங்கிற?
பூ லோகம் தாண்டா.
அப்ப ஏன்டா என்னை கூப்பிட்டு வர்ற நீ?
பூலோகத்தை எதுக்கா
தைப்பாய்
இல்ல எதுக்கு என்னை கூப்பிட்டு வர்ற?
சொல்லி
சொல்லியா?
நீங்க மேல ஒருத்தர் மேலூர்ன்றீங்க,
மேலூர்னு நீங்க இருப்பது பூலோகம். பூலோகத்தை சுருக்கி என்ன அடிச்சுக்கிறியா? என்ன அடிச்சுக்கிறியா?
நான் போலூர்னு சொல்லிடுவேன்.
ஒன்னு எட்டு எங்கள் அண்ணன் தம்பி வெட்டிக்கிறவான் சாமி.
சரி, யாருக்கிட்ட?
உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நாரத மகரிஷி உங்கள் பேர்.
ஆமா, அப்பா பிரம்மா, அம்மா கலைவாணி.
ஆமாம். அம்மா குருமா. சரி.
ஏ இல்லையா, எங்க அம்மா கலைவாணின்னு.
கலைவாணி
சரி, நீங்க எதுக்காக வந்தீங்க?
காவலுக்கு
யார் யாரு?
ஐயா அந்த ரெண்டு பேரும் வந்து அப்போலேருந்தே வந்து அது அதுன்னு சொல்கிறீங்க ஐயா.
நாங்களே மெட்ராஸ் போறவங்களே நேரமாச்சுன்னு சொல்லல.
நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க?
நீங்க எதுக்கு காலை நீ போ, நேரம் ஆச்சுன்னா போய் படுங்க. யாரு உங்களை உட்கார சொன்னது? போய் படுங்கப்பா, போங்க,
சரி விடு விடு, விடிஞ்சிருச்சு, வாடா போவோம்.
இல்ல இல்ல, ஆ அவங்க அதை கேட்கல.
போய் தூங்குங்கப்பா.
அவங்க ஒரு
நாங்க வாட்டுக்கு ஆடுறோம், நீங்க வாட்டுக்கு போய் தூங்குங்க.
சரி சரி சரி.
சரி, தங்கச்சி பக்கமா அதுக்கு முன்னாடி அழைத்தவர்கள்.
என் ஆள் ஒன்று இருக்குங்க. ஆ நீ பார்த்து போய் அந்த கணேஷ் கோயிலில் உட்காருங்க.